என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். மதம் மதம் என்றால் என்ன? மதம் என்பது நம்மை வழிநடத்தக்கூடியது. நம்ம போகிற பாதையை நமக்கு இதுதான் பாதை, இந்த பாதையில் போனோம்னா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு போகலான்னு ரூட் போட்டு காட்டுறது தான் மதம். இந்த ரூட்டில் நம்ம சரியானபடி போனோம்னா நிச்சயமாக நம்ம பயணம் எளிதாக முடிஞ்சிடும். அதுபோல தான் ஒவ்வொரு மதங்களும் ஏற்படுத்தப்பட்டது, இல்லை அதுவாக உருவானது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மதம் என்பதை நாம் எந்த மதத்தில் பிறந்தோமோ அதோடைய வழியை நம்ம பிறந்ததுலேருந்து சரியாக ஃபாலோ பண்ணோம்னா, நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்து ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயமாக நம்ம போய் சேர வேண்டிய இடம் நமக்கு தூரமாக இருக்காது, பக்கத்திலேயே இருக்கும். ஆனால் அவன் போகிற பாதை தவறு, என் பாதை தான் சரின்னு இந்த கம்பேரிசன் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. இந்த பிரச்சனையை தூண்டி விடுறதே அதில் யாருக்கு லாபமோ அவங்க இந்த பிரச்சனையை தூக்கி விட்டு அவங்க லாபம் சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் இடையில மாட்டிக்கிறவங்க இது ஒரு பெரிய பிரச்சனையாக்கி என் மதம் சரியானது, என்னுடைய பாதை சரியானது, அவன் பாதை தவறானதுன்ற கம்பேரிசம்ல இறங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அதுதான் இன்றைய வீடியோவில் உண்மையான மதம் எது என்பதை என்னுடைய கருத்துக்களை நான் அதில் பதிவிட்டிருக்கிறேன். கீழே லிங்க்ல அந்த வீடியோவோட பதிவை கொடுத்துருக்கேன். அதில் போய் முழு வீடியோவும் பார்த்து என்னுடைய கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. இல்லை இது இப்படி இல்லைன்றது எதிர்கருத்தாக இருந்தாலும் கமெண்ட்ல தவிர கமெண்ட்ல பதிவிட தவறாதீங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.